அகழியில் பூத்த தாமரைகள் அரண்மனை பெண்களின் அழகுக்கு சவால் விடுவதைப் போல தோற்றமளிக்கின்றன.
வணக்கம் நண்பர்களே. சென்ற பாடல்ல நாம் அயோத்தியோட பிரம்மாண்டமான மதிலையும் அந்த மதில் பக்கத்துல இருக்கிற அகழியையும் பார்த்தோம். அந்த அகழியை பார்த்து மேகமே கடல்னு நினைச்சு தண்ணிய மொண்டுக்கிட்டு, மதிலை பார்த்து மலைன்னு நினைச்சு அது மேல மழையா கொட்டுச்சுன்னு கம்பர் சொன்னதை ரசிச்சோம் இல்லையா? இப்போ அதே அகழிக்குள்ள கம்பர் நம்மளை இன்னும் ஆழமா கூட்டிட்டு போறாரு. அங்க என்ன இருக்கு தெரியுமா? வாங்க பார்க்கலாம்.
அந்த மாமதில் புறத்து அகத்து எழுந்து அலர்ந்த நீள் கந்தம் நாறு பங்கயத்த கானம் மான மாதரார் முந்து வாள் முகங்களுக்கு உடைந்து போன மொய்ம்பு எல்லாம் வந்து போர் மலைக்க மாமதில் வளைந்தது ஒக்குமே.
அந்த மாமதில் புறத்து அகத்து எழுந்து அலர்ந்த, அந்த பெரிய மதிலுக்கு வெளியே, ஆனா அகழிக்கு உள்ளே, அந்த மா மதில் புறத்து அகத்து, அதாவது அந்த அகழிக்குள்ள திடீர்னு தோன்றி மலர்ந்திருக்கு. எழுந்து அலர்ந்த, என்ன மலர்ந்திருக்கு? நீள் கந்தம் நாறு பங்கயத்த கானம். ஒன்னு ரெண்டு இல்லைங்க, ஒரு தாமரை காடே பங்கயத்த கானம். அதுவும் எப்படிப்பட்ட தாமரை? தூரத்துக்கும் மணம் வீசுகின்ற நீள்கந்தம் நாறு தாமரை மலர்கள் நிறைந்த ஒரு காடு அந்த அகழி முழுக்க பரவி கிடக்குதாம். Karpanai பண்ணி பாருங்க, அவ்வளவு பெரிய அகழி முழுக்க வாசனை வீசும் தாமரை பூக்கள் மலர்ந்து ஒரு காடு மாதிரி காட்சி தருது. இதுக்கு ஒரு காரணம் சொல்றார் பாருங்க. அதுதான் கம்பரோட முத்திரை. மான மாதரார் முந்து வாள் முகங்களுக்கு உடைந்து போன இந்த தாமரை பூக்கள் எல்லாம் எதுக்காக இப்படி கூட்டமா இருக்குதுங்கிறதுக்கு கம்பர் சொல்ற காரணம் இருக்கே, அதுதான் அழகு. அந்த புறத்துல இருக்கிற பெருமைக்குரிய பெண்கள் மான மாதரார், அவங்களோட ஒளி பொருந்திய வாள் மாதிரி பளபளன்னு இருக்கிற முகங்கள், வாள் முகங்கள் இருக்கே, அந்த முகங்களோட அழகுக்கு முன்னாடி இந்த தாமரை பூக்கள் ஒரு காலத்துல தோத்து போயிருச்சாம். உடைந்து போன, முந்துனா ஒரு காலத்துலன்னு அர்த்தம். மொயம்பு எல்லாம் வந்து போர் மலைக்க, அப்படி தோத்து போனதால சும்மா இல்லாம இப்போ தங்களோட முழு பலத்தையும் மொயம்பு எல்லாம் திரட்டிக்கிட்டு வந்து மறுபடியும் அந்த பெண்களோட முகங்களோட போட்டி போடுறதுக்காக போர் மலைக்க, அதாவது போர் செய்ய வர்ற மாதிரி இருக்காம். தோத்துட்டோம்னு ஒதுங்கிடாம எல்லா தாமரைகளும் ஒன்று சேர்ந்து தங்களோட மொத்த பலத்தோட மறுபடியும் ஒரு போர் செய்ய தயாரா நிக்கிற மாதிரி இருக்குதாம். யாருக்கு எதிரா? அந்த பெண்களோட முகங்களுக்கு எதிரா. மாமதில் வளைந்தது ஒக்குமே. அப்படி போர் செய்ய வந்த இந்த தாமரை படை என்ன பண்ணுது? அந்த பெரிய மதில சுத்தி வளைச்சுக்கிட்டு நிக்கிற மாதிரி இருக்குது. பாருங்க கம்பரோட கற்பனையை. அகழி முழுக்க பூத்திருக்கிற தாமரை கூட்டம் எப்படி ஒரு அழகான காட்சியை கொடுக்குது.
ஆனா கம்பர் அதை எப்படி மாத்துறார் பாருங்க. அந்த தாமரை கூட்டம் அந்த புறத்து பெண்களோட முக அழகு கிட்ட தோத்து போய் மறுபடியும் பலத்தை திரட்டிக்கிட்டு வந்து அந்த பெண்களை எதிர்க்கிறதுக்காக மதிலையே முற்றுகையிட்டு நிக்கிற ஒரு படைய போல இருக்குதுன்னு சொல்றார். இது மூலமா தாமரையோட அழகையும் சொல்றார். ஆனா அதைவிட பல மடங்கு அயோத்தி நகர பெண்களோட முக அழகு உயர்ந்ததுன்னு எவ்வளவு அழகா சொல்றார் பாருங்க. ஆக அந்த நகரத்தோட மதில் அகழி மட்டும் பிரம்மாண்டம் இல்ல, அந்த நகரத்துல வாழுற பெண்களோட அழகும் அப்படி ஒரு ஒப்புயர்வற்ற அழகுன்னு கம்பர் நம்ம மனசுல பதிய வச்சிடுறாரு. இயற்கையே போட்டி போட தயங்குற அழகுன்னா அது எப்படிப்பட்ட அழகா இருக்கும்? கம்பர் காட்டுற அயோத்தியே தனி அழகுதான்.